நாராயணா நமோ நாராயணா. சங்கு சக்கரம் கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானை தினம் நினைந்தேனே. சங்கு சக்கரம் கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானை தினம் நினைந்தேனே. நீல வண்ண மேனியோடு வீற்றிருப்பானே, என்னை நீங்கிடாமல் துயர் தடுத்து அருள் கொடுப்பானே. நீல வண்ண மேனியோடு வீற்றிருப்பானே, என்னை நீங்கிடாமல் துயர் தடுத்து அருள் கொடுப்பானே. சங்கு சக்கர கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானை தினம் நினைந்தேனே. காலம் யாவும் காத்திருப்பான் எம் பெருமானே, அவன் கருணைக்கிங்கே அளவு என்ன நான் அறியேனே. காலம் யாவும் காத்திருப்பான் என் பெருமானே, அவன் கருணைக்கிங்கே அளவு என்ன நான் அறியேனே. அநாதைகள் கிரட்சகனாய் அவதரித்தானே, அவன் அழுத கண்கள் நீரை துடைக்க துணை வருவானே. அநாதைகள் கிரட்சகனாய் அவதரித்தானே, அவன் அழுத கண்கள் நீரை துடைக்க துணை வருவானே. சங்கு சக்கரம் கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானே தினம் நினைந்தேனே. பகைவர்களின் கொட்டமழிக்க சங்கெடுப்பானே, அவன் சக்கரத்தால் தலைகள் அறுத்து கதை முடிப்பானே. பகைவர்களின் கொட்டமழிக்க சங்கெடுப்பானே, அவன் சக்கரத்தால் தலைகள் அறுத்து கதை முடிப்பானே. வேத நூலை காப்பதற்கே அக்ரீவன் அவனே, நல்ல வாழ்க்கை பாடம் சொல்ல நமக்கு கீதை தந்தானே. வேத நூலை காப்பதற்கே அக்ரீவன் அவனே, நல்ல வாழ்க்கை பாடம் சொல்ல நமக்கு கீதை தந்தானே. சங்கு சக்கரம் கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானே தினம் நினைந்தேனே. நாராயண நமக என்றால் வந்திடுவானே, நாம் நரசிம்மா காத்திருக்கின்றால் காத்திடுவானே. நாராயண நமக என்றால் வந்திடுவானே, நாம் நரசிம்மா காத்திருக்கின்றால் காத்திடுவானே.
நீதி சொல்லும் ராமனாக அவதரித்தானே, அவன் கிருஷ்ணனாக உள்ளம் கவர்ந்தான் வணங்கிடுவோமே. நீதி சொல்லும் ராமனாக அவதரித்தானே, அவன் கிருஷ்ணனாக உள்ளம் கவர்ந்தான் வணங்கிடுவோமே. சங்கு சக்கரம் கொண்டவனை சரணடைந்தேனே, நான் சாந்தி ரூபம் பெருமானை தினம் நினைந்தேனே. நீல வண்ணமேனியோடு வீற்றிருப்பானே, என்னை நீங்கிடாமல் துயர் எடுத்து அருள் கொடுப்பானே. நல்ல அருள் கொடுப்பானே, நல்ல அருள் கொடுப்பானே. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா.